ஆ
பங்கு போட்டு திங்கலாம்.
என்னது? பா பா இப்படி இரும்புதே. காலையில பனியில போய் விளையாண்டா. ஏய், என்ன பெரிய ஆள் மாதிரி இரும்புறானா? டா, நடிக்கிறேன்டா. புள்ள டயர்ட் ஆயிட்டான் பாடி பாடி. இல்லடி தங்கா? ஆமா. ஐயோ சிரிப்ப பாருங்க. சரி, உங்க அப்பா எங்க?
ஊர்ல
சிங்கப்பூர்லயே. எப்போ வராங்க
தீபாவளிக்கு
தீபாவளிக்கு? உனக்கு என்னென்ன வாங்கிட்டு வருவாங்க?
தீபாவளிக்கு ட்ரெஸ்ஸு,
ஆ
நியூ ட்ரெஸ்ஸு, வளாஜாமா அதெல்லாம் ஆடுவாங்க.
ம் ஆ எல்லாம் வாங்கிட்டு வருவாங்களே. அப்படியே எனக்கும் தருவியா சித்திக்கும்? ஏண்டா என்னடா தம்பி? நானும் ஜேசிபி வச்சு வீட்டுக்குள்ளே இங்கெல்லாம் வச்சு விளையாடுவேன் தெரியுமா? ஜேசிபி பஸ்ஸு எல்லாம் சுற்றி விளையாடுவேன்.
இல்லை, அதெல்லாம் வந்துட்டேன்.
ஆமாம். யா என்ன சேர்த்திக்க மாட்டியா உன்னோட விளையாட்டுக்கு?
நானே
சேர்த்திக்கடா தம்பி.
நானே
ஏன் அப்புறம் யாரை தான் சேர்த்திப்ப விளையாட்டுக்கு?
எங்க அப்பா சேர்த்துங்க.
உங்கள் அப்பாவை தான் விளையாட்டுக்கு சேர்த்திப்பியா? ஏன்? ம்
அது எங்க வீட்டுல இருக்கு, நீங்க உங்க வீட்டுல வாங்கிட்டீங்க.
நாங்கள் எங்கள் வீட்டில் இருக்கா. இங்கே எடுத்துட்டு வா, விளையாடுவா ரெண்டு பேரும்.
ஆஹா,
என்ன தம்பி, நீ எடுத்துட்டு வா, அம்மாவும் நீயும் விளையாடுவோம். சித்தி நானும் இங்கே மண் மண் இருக்குல்ல வாசல்ல, ஆ அதில் விளையாடுவோம் சரியா? ம் எடுத்துகிட்டு வரியா? அப்புறம் இப்போ தான் நான் ஆமாண்ணா. சரி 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 சரி, நீ வேறு பாட்டு பாடுப்பா. அம்மா இங்கே வா, பாட்டு பாடு.
அதான் சொல்லிட்டேனே,
அதுன்னு சொல்லிட்டியா? சரி, வேறு பாட்டு பாடு.
சின்ன சின்ன மயில பாட்டு பாடு.
சின்ன சின்ன முயலா
அது சொல்லிடல.
சொல்லி கொடுக்கலையா பிள்ளைக்கு?
சின்ன சின்ன புக்கில் என்ன இருக்கு?
ஆ ஆ
புழு புக் கொடுத்தாங்க.
புழு புக்கா?
புழு புக்கு பழைய புக் காடு
புது புக்கா? பழைய புக்கு காணுமா?
என்னது?
உன்னது காணுமா? புது புக்கு சொல்லு.
புழு புக்கு,
புழு புக்கு இல்லடா, புது புக்கு.
புழு புக்கு,
புது புக்கு சொல்லு.
புழு புக்கு.
புது புக்கு, புது சொல்லு. மேஜிக் பண்ணுவான் போல இருக்கு தம்பி, அதுதானே? இல்லையா? கன்ஃபியூஸ்.
இந்த மேய்ச்சி கூட.
எங்க பண்ண பாப்பா?
இந்த ஃபேன் பாட்டு
ஆஹா, பாடுவாங்க.
ம் என்ன பாட்டு?
என்ன பாட்டு பாடா?
அதான் அந்த பாட்டு முடிச்சு.
அவ்வளோதான், பாட்டு முடிஞ்சு போச்சு. எல்லாம் கிளம்புங்க. உங்களை சும்மா சும்மா பாட சொல்லிக்கிட்டு.
எங்க கிளம்புறது? எங்க கிளம்புறது?
கிளம்புங்க கிளம்புங்க.
பார்க்கணும்.